தமிழ்நாட்டில் தமிழர்கள் அல்லாதவர்கள் தங்கள் உரிமைக்காக தமிழ்நாட்டில் போராடியது கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழ் சாதியை சார்ந்த மக்கள் மட்டுமே தங்கள் உரிமைக்காக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல தங்களுடைய உரிமைக்காக போராடும் இந்த மக்களை ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கும் திராவிடக் கட்சிகள் தங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொன்று குவித்த வரலாறுகள் தமிழ்நாட்டில் அதிகம் உள்ளது. அதில் மறக்க முடியாத ஒரு வரலாறு பல வழிகளை இன்றளவும் சுமந்து கொண்டிருக்கும் மாஞ்சோலை மக்களின் இரத்த சரித்திர வரலாறு. 1999ஆம் ஆண்டு மாஞ்சோலை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ஊதிய உயர்வு, அது சார்ந்த பல கோரிக்கைகளை அந்த மக்கள் முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கையை எதுவும் செவிசாய்க்காத தேயிலை தோட்ட நிர்வாகம் அந்த மக்களின் இரத்தத்தை உறிந்து நிர்வாகத்தை பல மடங்கு வளர்த்துக் கொண்டது. அந்த மக்களும் தங்களால் முடிந்த போராட்டங்களை நடத்தினார்கள். மக்களுக்காக ஆளுங்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம், எதிர்க்கட்சியாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், எந்தக் கட்சியும் அந்த மக்களின் கோரிக்கையை பற்றி பேச தயாராக இல்லை. அப்படி இருக்கும் சூழ்நிலையில்தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த மக்களை சந்திக்கிறார். அந்த மக்களுக்கான பல போராட்டங்களை முன்னெடுக்கிறார். அதன் ஒரு நிகழ்வாக தான் 1999ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி மாஞ்சோலை தொழிலாளிகளை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தை கிருஷ்ணசாமி அவர்கள் நடத்துகிறார். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளிகளை காவல்துறை கைது செய்கிறார்கள். 652 பேரை கைது செய்கிறார். 652
பட்ட தொழிலாளர்களை விடுவிக்க வேண்டும் என்றும் ஊதிய உயர்வு வேண்டும் என்றும் மீண்டும் 1996ஆம் ஆண்டு டாக்டர் கிருஷ்ணசாமி மாஞ்சோலைகளிலிருந்து தொழிலாளிகளை திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகத்திற்கு வருகிறார். அங்கே மாஞ்சோலை மக்கள் மட்டும் இல்லாமல் அந்த மக்களுக்காக திருநெல்வேலி, நெல்லை, தூத்துக்குடி அனைத்து பகுதிகளிலிருந்தும் உழைக்கக்கூடிய பாமர மக்கள் அனைவரும் மாஞ்சோலை மக்களின் உரிமைக்காக ஒன்று கூடி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில் கலெக்டர் அலுவலகத்திற்கு செல்லும் பொழுது ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக மாபெரும் கிளர்ச்சி ஒன்று எழுகிறது என்பதை உணர்ந்த அப்போதைய முதல்வர் கருணாநிதி தன்னுடைய காவல்துறையிடம் துப்பாக்கி சூடு நடத்துமாறு கட்டளையிட்டுள்ளார். அதன் காரணமாக அன்று 17 அப்பாவி தொழிலாளிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். துப்பாக்கியால் சுடும்பொழுது உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிய அப்பாவி தொழிலாளிகளை அடித்துக் கொன்றார்கள்.
தண்ணீருக்குள் சென்றவர்களை அனைத்து பக்கமும் வளைத்து தண்ணீரை விட்டு வெளியே வராதவாறு செய்து தண்ணீரில் மூழ்கி தொழிலாளிகள் இறந்தார்கள். எப்படி ஒரு கொடூர சம்பவம் அன்று நடந்தேறியது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் வாகனத்தை குறிவைத்து தாக்குதல் மேற்கொண்டார்கள். அங்கு இருந்த தொண்டர்கள் அன்று டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை காப்பாற்றவில்லை என்றால் அந்த நாளிலே அவர் உயிரும் பிரிந்திருக்கும். இப்படி ஒரு கோர தாண்டவத்தை நிகழ்த்தியது இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய இதே திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் முதல்வரின் அப்பாதான் அன்று முதல்வராக இருந்த கருணாநிதி. ஒவ்வொரு ஆண்டும் அந்த மக்களின் நினைவு நாளில் நாம் எவ்வளவு மோசமான ஒரு மாநிலத்தில் வாழ்கிறோம் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். மிருகங்களை விட மிகக் கொடிய நபர்கள் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக தங்களின் உயிரையே கொடுக்கும் அவலநிலை உருவாகியுள்ளது. 1999ஆம் ஆண்டு எப்படி மாஞ்சோலை மக்கள் திக்கெட்டு நாதியற்று நின்றார்களோ அதேபோல தான் என்றும் நின்று கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்த மண்ணும் அவர்களுக்கு சொந்தம் இல்லை என்று இந்த அரசாங்கமே கூறுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மக்களுக்காக புதிய தமிழகம் கட்சியை தவிர்த்து எந்த ஒரு கட்சியும் போராடவில்லை. கள்ளுக்காக போராடிய கூட்டங்கள் கூட மாஞ்சோலை மக்களுக்காக போராடவில்லை. ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி அன்றும் இந்த மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தது, இன்றும் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்கிறது. அன்று தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஓடியது ஆறு அல்ல, மாஞ்சோலை மக்களின் இரத்த வெள்ளம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி எப்பொழுது எல்லாம் ஆட்சி புரிகிறது, அப்பொழுது எல்லாம் மக்கள் மீது வன்முறைகளும் காவல்துறையின் அடாவடித்தனமும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இருக்கும். 17 உயிர்களைக் கொன்ற திராவிட இயக்கம் தமிழ்நாட்டுக்குத் தேவையா என்று மக்கள்தான் முடிவு எடுக்க வேண்டும். ஊதிய உயர்வுக்காக தன்னுயிர் நீத்த 17 போராளிகளுக்கும் இதய அஞ்சலியை செலுத்துகிறோம்.
கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே பண்ணாங்க. அதான் உண்மையான நடந்ததே. வந்து நான் சிஎம்டே நேரில் பேசுறேன். இவர் தான் இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் ஜாதியை வளர்த்தது. பாம்பை விட்டு பாப்பான கொல்லுன்னு ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தது இவர் தான். இந்த நாட்டில் முதுகுளத்தூர் கலவரத்தை ஜாதி ஆக்குனது இவர் தான். நீங்க அதே மாதிரி இப்போ அவருடைய பதில பாருங்க. கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு அவரு சொல்ற பதில், கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தினா மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொதிப்படைந்து விடுவார்கள். அப்போ வந்து தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது தவறு செய்கின்ற தனிநபரோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்க கணக்குல தான் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியுமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? ஜாதியை சொல்லக்கூடிய அளவுக்கு மிக சின்ன புத்தி.